Hi, good evening friends. உங்களோட நூருல்லா. இன்றைக்கி ரெண்டு மூணு இடங்களுக்கு துபாயில் போக அஹ், வாய்ப்பு கிடைச்சிது. அது எந்த இடங்கள்னா, ராசல் ஹோர் பறவைகள் சரணாலயம், பேர்ட்ஸ் சாங்சுரிங்க. ஃப்ளமிங்கோஸ், செங்கால் நாரைகள்னு சொல்லுவாங்கல்ல, ஃப்ளமிங்கோஸ்னுடைய வைல்ட் லைஃப் சாங்சுரி இங்கே இருக்குங்க. துபாய் எந்த அளவுக்கு ரொம்ப அல்ட்ரா மாடர்னாக, ரொம்ப பாஷியாக, ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு உணர்வை கொடுக்குதோ, அதே சமயம் அந்த ஒரு டவுன் டவுன் துபாய் சிட்டிக்கு நடுவில் ஒரு வெட்லேண்ட் ஈகோ சிஸ்டம் இருக்குங்க. ஒரு மார்ஷ் லேண்டு வந்து தண்ணீர் வந்து சதுப்பு நிலம் மாதிரி வச்சு அந்த பறவைகளை வந்து, அதுவும் குறிப்பாக இந்த ஃப்ளமிங்கோஸை ரொம்ப ஈர்க்கிற மாதிரியான ஒரு வெட்லேண்ட் ஈகோ சிஸ்டம் அங்கே தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஃப்ளமிங்கோஸ் வந்து எவ்வளோ அழகாக கூட்டம் கூட்டமாக ஒரு பெரிய ஃப்ளாக்ஸாக நின்றுக்கிட்டு அதனுடைய சிவப்பு கால்களோட, செங்கால் நாரைகள், அதனால தான் செங்கால் நாரைகள்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து நீங்கள் ரோட்டில் வர்றப்பவே, ராசல்ஹோர் ரோட்டில் வர்றப்பவே உங்களுடைய ரைட் சைடில் இந்த பறவைகளை எட்டேந்து பார்க்க முடியும். ஆனால் அதுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு ஹைட் அவுட் மாதிரி வச்சு, மனிதர்களுடைய வரத்து தெரிஞ்சால் அது வந்து ஈஸியாக வந்து நிற்காது, போயிடும். ஆஹ் அது வந்து பக்கத்தில் நிற்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ஹைட் அவுட் மாதிரி வச்சு, ஒரு மறைவான ஒரு இடத்த வச்சு, அந்த இடத்துல வந்து ஒரு பைனாக்யூலர் மாதிரி வச்சு பார்க்க ஒரு அமைப்பு அமைச்சிருக்காங்க. அங்கேருந்து உள்ளுக்குள்ளார சின்ன அந்த ஹைட் அவுட்லேருந்து எடுத்தது தான் இந்த வீடியோ காணொலி. பார்த்தீங்களா? அதில் ரெண்டு பறவைகள் வந்துங்க வினோதமான ஒரு பிஹேவியரை வந்து எக்ஸிபிட் பண்ணுது. கால் ஒன்றை தூக்கிக்கிட்டு தலையை வந்து கொஞ்சம் ஒரு பக்கம் வளைச்சிக்கிட்டு, அது அதனுடைய ரிச்சுவல் பிஹேவியர்னு நினைக்கிறேன். ஃபார் சம் ரீசன்ஸ் அதனுடைய பேர்ட் பிஹேவியர்னு நினைக்கிறேன். இந்த பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப பெக்யூலியராக இருந்ததுங்க. பாருங்கள், Ras Al Khor wild life sanctuary visitors parking area அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது முறையான பார்க்கிங் ஏரியாவில் போடணும், இல்லாட்டி அதை டோ பண்ணிட்டு போயிடுவாங்க துபாய் முனிசிபாலிட்டியிலேருந்து. பாருங்கள், இந்த வெட்லேண்ட் ஈகோ சிஸ்டம் அது ஃபுல்லாக எப்படி சதுப்பு நிலம், அந்த இடங்கள் எப்படி வந்து தண்ணீரால் சூழப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? நான் எட்டேருந்து ஜூம் பண்ணுறேன், எவ்வளோ கொத்து கொத்தா செங்கால் நாரைகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃப்ளமிங்கோஸ் சூப்பராக இருக்குங்க. கிரேட்டர் ஃப்ளமிங்கோஸ். ஃப்ளமிங்கோஸில் ரெண்டு வகை இருக்குது, பெரிய வகை ஃப்ளமிங்கோஸ், சின்ன வகை ஃப்ளமிங்கோஸ். கிரேட்டர் அண்ட் லெஸர் ஃப்ளமிங்கோஸ்னு சொல்லுவாங்க. அதில் அந்த கிரேட்டர் ஃப்ளமிங்கோஸ் தான் உயரமாக பார்க்குறதுக்கு கம்பீரமாக வெள்ளை வெள்ளையர்னு நல்லா அந்த இறகுகளோட உடல் அமைப்போட கால் சிவப்பு, பயங்கரமான காம்பினேஷனு. அது பசுமையான அந்த இடத்துல அந்த வெட்லேண்ட் ஈகோ சிஸ்டத்தில் பார்க்குறதுக்கு வேறு லெவல் ஃபீலிங்கே கொடுத்துச்சுங்க. அதுதான் சரி சரி ஏகப்பட்ட டூரிஸ்ட் வேறு எனக்கு சனி ஞாயிறு வீக்கெண்டாக இருக்கிறதுனால சரி நான் அதை முடிச்சுட்டு நேராக துபாய் மாலுக்கு போனோங்க. துபாய் மாலில் நான் வந்து ஒரு அஞ்சு அஹ், அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு போனதுனால பார்க்கிங் ஓரளவு டாப் மோஸ்ட்டு பார்க்கிங் ஏரியாவில் பி டென்னில் கிடச்சிது பார்க்கிங். அங்கேருந்து ஒரு காட்சிகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஷேக் ஜாயித் ரோட்டில் உள்ள உயரமான கட்டிடங்கள். உள்ளார போனோன்னா துபாய் மால்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு அல்ட்ரா மாடர்ன் ரிச், அல்ட்ரா ரிச்சாக இருக்கும் உள்ளாரன்னு சொல்லிட்டு. ஏகப்பட்ட நேஷ்னாலிட்டிஸ் நிறைய பேருங்க. இப்போ எல் பாருங்கள், டைனோசரோடைய ஸ்கெல்டனை வச்சு எவ்வளோ அழகாக அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா? அந்த காட்சி பொருளாக வச்சுருக்காங்க. அது சும்மா பொம்மை டைனோசர் எலும்பு இல்லைங்க, ஒரிஜினலான டைனோசரோட ஸ்கெலிட்டன் வந்து அந்த இடத்துல ஜுராசிக் பீரியட், ட்ரையாசிக் பீரியடில் கிடச்ச அந்த எலும்புகளை அந்த அகழ்வாராய்ச்சி ஆர்கியலாஜிக்கல் ஸ்டடீஸில் அதை எடுத்து ஒன்றாக்கி அழகாக எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக வச்சுருக்காங்க. அவ்வளோ கூலாக இருக்குங்க. அதுக்கப்புறம் துபாய் அக்வேரியம், அது உள்ளார போய் இதை பார்க்கலாம். ஆனால் வெளியிலேயே அது கூண்டு மாதிரி வச்சு உள்ளுக்குள்ளார சீ லைஃப்பை வந்து அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளார நிறைய மீன்கள் வந்து வித்தியாச வித்தியாசமான மீன்கள், அழகான மீன்கள், பொன்னிறம் உள்ள கோல்டன் கலர்டு ஃபிஷ்ஷஸ்ஸு, அது மட்டும் இல்லை நிறைய வந்து ஷார்க்ஸுங்க, ஏகப்பட்ட அந்த சுறா மீன்கள், ஓகேங்களா. அப்புறம் மற்ற பெரிய மீன்கள், திருக்கை மீன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான ஏகப்பட்ட மீன்கள். பார்த்தீங்கன்னா சுறா மீன்கள் பார்த்தீங்களா, அது பாட்டுக்கும் அப்படியே ஆனந்தமாக மிதந்துக்கிட்டு இருக்கு. பார்க்குறதுக்கு அவ்வளோ கூலாக இருக்குங்க. இது வந்து கீழே தளத்துலேயும் நின்று பார்க்கலாம், இதே மேல் தளத்துலையும் கிட்ட அந்த கண்ணாடிக்கு பக்கத்துலேயும் நின்று பார்க்கலாம். கீழ் தளத்தில் இருந்தால் கண்ணாடிக்கு பக்கத்தில் நீங்கள் பார்க்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட இடைவெளி விட்டு அந்த கயிறு கட்டி அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். ஆனால் மேல் தளத்தில் போனால் நீங்கள் கிட்டேயே பார்க்கலாம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, எத்தனை பேர் அழகாக வந்து அதை வந்து அவதானிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்காங்க. மீன்கள்லாம் ரொம்ப அது பாருங்கள், நான் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறப்போ ஒரு மீன் க்யூட்டாக வந்து போஸ்ட் கொடுக்குது பாருங்கள், எவ்வளோ செம்மையாக சூப்பராக போஸ்ட் கொடுக்குது பார்த்தீங்களா. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக, செம்மையாக இருக்குது பாருங்கள். அது என்னமோ ஃபோட்டோ நான் எடுக்கிறத அது அவ்வளோ இதாக பயன்படுத்திக்கிட்டு, வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு போஸ்ட் கொடுக்குற மாதிரியான தோற்றத்தை நம்ம எனக்கு உண்டாக்கிக்கிட்டு இருந்தது ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லைங்க, கூட்டம் கூட்டமாக ஏகப்பட்ட ஃபிஷ்ஷு, அது என்ன பேருன்னு தெரியல, அவ்வளோ சூப்பரான ஃபிஷ். இங்கே பாருங்கள், இது அந்த ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறோன்னா மேபி அது நம்ம எடுக்கிற டயத்தில் அது கோயின்சிடென்ட்லாக வருதா, இல்லை நம்ம வச்சுருக்கிறதுனால போஸ்ட் கொடுத்து விசிட்டர்ஸை பார்த்து பார்த்து பழகி அதுக்கிட்ட வந்து நமக்கு சும்மா என்டர்டெயின் பண்ணுதான்னு தெரியல. செம்ம க்யூட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம சூப்பராகவும் இருக்குது ஆக்சுவலாக. சரிங்களா? சரி, அதான் அந்த ஏரியாவில் நின்று பார்க்க பார்க்க இந்த பாருங்கள், இது வேறு டைப் ஆஃப் ஃபிஷ்ஷுங்க, ஷார்க் இல்லை, இன்னொரு டைப் ஆஃப் ஃபிஷ்ஷு. மொத்தத்தில் துபாய் மால் ஃபுல்லாகவுமே ஏகப்பட்ட க்ரௌடுங்க வீக்கெண்டுங்கிறதுனால. ரொம்ப என்டர்டெய்னிங்கான ஒரு ஃபீலிங்கோட, அதுவும் குறிப்பாக இந்த அக்வேரியம் பக்கத்தில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிட்டவே பார்க்குற ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைச்சதுனால, இந்த பாருங்கள் இந்த க்யூட்டான ஃபிஷ் எவ்வளோ கிட்ட வந்து போஸ் கொடுக்குது, அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு சூப்பரான சென்சேஷனல் ஃபீலிங். நான் துபாய் மாலுக்கு பல தடவை வந்திருக்கேன். இந்த அக்வேரியம் பக்கத்தில் கீழே நின்று பல தடவை பார்த்துருக்கேன் கொஞ்சம் டிஸ்டன்ஸில். ஆனால் முதல் தளத்தில் இவ்வளோ கிட்ட நின்று பார்த்தது எனக்கே ஒரு ஒரு சைல்டிஷான ஒரு ஒரு காலத்துக்கு போன மாதிரியான ஒரு சூப்பர் க்யூட் ஃபீலிங் ஆக்சுவலாக. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அற்புதமான ஒரு ஒரு நல்ல ஒரு டைமிங் ஆக்சுவலாக. ஈவினிங் டைம் நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்களா, என்னமோ பறக்கிற மாதிரியான ஒரு ஃபிஷ் ஆக்சுவலாக. அதனுடைய ஃபின்ஸ்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா வந்து அழகாக இறகு மாதிரி பறகு. எத்தனை அதாவது டீப் சி வேர்ல்டு வந்து தனி வேர்ல்டுங்க. எந்த அளவுக்கு டெரஸ்ட்ரியலில் நிலத்தில் லேண்டில் வந்து வா உயிரினங்கள் வாழுதோ அதை விட பல மடங்கு அதிகமாக வந்து டீப் சீல உயிரினங்கள் வாழுதுங்க. எத்தனை ஸ்பீஷீஸ், எவ்வளோ விதமான பெக்யூலியர் கேரக்டரிஸ்டிக்ஸ்.
எவ்வளோ ஒரு அற்புதமான கேமஃப்ளேஜிங் கேரக்டரிஸ்டிக்ஸ், ஒரு இறைவன் படைத்த அடாப்டபிலிட்டி, ஏகப்பட்ட விஷயங்கள். அது வந்து பார்க்குறதுக்கு வந்து கண்கொள்ளா காட்சிங்க. குறிப்பாக இந்த துபாய் மாலில் வந்தோடனே இது மிகப்பெரிய ஒரு நல்ல சைட் சீயிங் ஒரு இடமா இருக்குங்க. வந்தால் மறக்காமல் பாருங்கள். இது உள்ளார போகிறதுக்கு தான் காசு. நீங்கள் வெளியில் நின்று இந்த மாதிரி சாதாரணமாக பார்க்குறதுக்கு காசு இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது மாதிரி கோல்டன் ஃபிஷ், மஞ்சள் கலரில் ஒரு ஃபிஷ் போ போகுது பார்த்தீங்களா? ரொம்ப அழகான சூப்பரான சென்சேஷ்னல் ஃபீலிங்கு. இது வந்து மாடியிலேருந்து எடுத்தது ஆக்சுவலாக. மேலே வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு த்ரீ டி எஃபெக்டோட மீன் மூவ் பண்ணுற மாதிரியான ஒரு இமேஜ் அந்த வீடியோ வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. அவ்வளோ சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல ஃபீலிங்கோட. சரி, பக்கத்தில் டான்ஸிங் ஃபவுண்டைன் ஒன்று இருக்குது. அந்த துபாய் துபாய் மால்னாலே உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக. புர்ஜ் ஹலீஃபா பக்கத்தில் டான்ஸிங் ஃபவுண்டைன், அதை பார்க்கலாம். அது வந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கிளிட்டரிங்காக பாருங்கள். புர்ஜ் ஹலீஃபா உலகத்திலே டாலஸ்ட் பில்டிங், அல்லது one of the tallest, first லெவலில் உள்ள ஃபஸ்ட்டு டாலஸ்ட் பில்டிங். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. என்னடான்னு பார்த்தா துபாயில் உள்ள மொத்த கூட்டமுமே இங்கே தாங்க இருக்குது. பாருங்கள் எவ்வளோ தலைங்க, எவ்வளோ க்ரௌடு, ரொம்ப ஜாம் பேக்கடாக இருக்குங்க ஆக்சுவலாக. இது எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த டான்ஸிங் ஃபவுண்டைனுடைய ஃப்ரீக்குவென்சி இது. அதனால் அதுவும் நைட்டில் அந்த லைட்டிங்கோட அந்த டான்ஸிங் ஃபவுண்டைனுடைய அந்த வியூ வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பாருங்களேன், சுற்றிலும் எவ்வளவு அற்புதமான வண்ணம் குழிக்கும் ஒளிமயமான ஒரு டெக்கரேஷன் ஆக்சுவலாக பார்த்தீங்களா. மக்கள் ரொம்ப ஆவலோட பல தரப்பட்ட பல நாடுகளை சேர்ந்த பல கல்ச்சரை சேர்ந்த மக்கள் எல்லாம் வந்து ஒருமித்து கூடியிருக்காங்க. ஆரம்பிச்சிச்சிங்க. சூப்பரான வண்ண விளக்குகளுடன் கூடிய டெக்கரேஷனுடன் கூடிய நடனமாடும் நீரூற்று ஆரம்பித்து விட்டது பார்த்தீங்களா. அற்புதமான என்ன கோல்டன் கலருங்க. கீழேருந்து அந்த கலரெல்லாம் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. இந்த கலர் அந்த வண்ணமயமான அந்த லைட் இருக்குல்ல, அது வந்து சரியான காம்பினேஷனில் கீழேந்து அந்த தண்ணீரினுடைய இன்டென்சிட்டி ஆஃப் ஸ்பீடு இருக்குல்ல, அந்த ஸ்பீடு அந்த ஸ்பீடினுடைய இன்டென்சிட்டிக்கு தகுந்த மாதிரி இந்த லைட்டும் வந்து காம்பினேஷன் கரெக்டாக இருந்து செம ஒரு டான்ஸிங் ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது ஆக்சுவலாக. தண்ணீரும் உயிரோட தண்ணீர் இருந்தால் எப்படி நடனமாடும் அந்த ஒரு எஃபெக்ட் தான் ஆக்சுவலாக. வந்து உலகத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ரெப்யூட்டட் வாட்டர் ஃபவுண்டைனுங்க துபாயில் உள்ளது. ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு கண்ட்ரியில் இருக்குது, இது செகண்ட் ஃபேமஸ் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி பாருங்கள், தண்ணி பீ தண்ணீர் வந்து அது அதற்குரிய அந்த அந்த மோட்டாரை வச்சு சரியான வேகத்தில் பீறிட்டுக்கிட்டு அப்படியே கம்பீரமாக பிரம்மாண்டமாக வானளாவிய உயரத்துக்கு வந்து பீச்சி அடிக்கப்படுகிறது. அழகான ஒரு திசை வேகத்தோட. இந்த பாருங்கள், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து நார்மலான ஒரு ருட்டீன் லைஃப்பில் பார்க்க முடியாதுங்க. இங்கே வந்தால் தான் பார்க்க முடியும். அதுக்கு தான் இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா. என்னமோ இந்த இந்த தீபாவளி சமயத்தில் இந்த கிராக்கர்ஸ்லாம் வானம் வரைக்கும் போய் வெடிக்கும்ல, அந்த மாதிரி தண்ணீரை சரமாரியாக பீச்சி அடித்து ரொம்ப நேர்த்தியாக அழகான நடனத்தை உருவாக்கியிருக்காங்க. Dancing water fountain in Dubai mall. பார்த்தீங்களா? பார்க்க பார்க்க கண்களுக்கு மிக சிறந்த விருந்துங்க. மிக சிறந்த ஒரு ஒரு ஃபியஸ்டா தான் கண்களுக்கு. அதாவது சுற்றிலும் புர்ஜ் ஹலீஃபா, ஹோட்டல் அட்ரஸ், மிகப்பெரிய உயர்ந்த கட்டிடங்கள், நடுவில் இந்த மாதிரியான டான்சிங் ஃபவுண்டைன், கலர்ஃபுல்லாக லைட்டிங்கோட சூப்பரான ஒரு டான்சிங் ஃபவுண்டைன், பயங்கரமான ஒரு ஆம்பி ஆம்பியன்ஸுங்க. பார்த்தீங்களா? அப்படியே ஒரு மயிர்கூச்செறியும் ஒரு உணர்வு தான். It's raising really goose bumps. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்க. மக்கள்லாம் பார்த்துட்டு ஆரவாரத்தோட கைத்தட்டி, கைத்தட்டுறதை விட கடைசியில் எண்டில் தான் கைத்தட்டுறாங்க ஆக்சுவலாக. ஆனால் அது நடந்துகிட்டு இருக்கிறப்போ அவங்க வந்து அப்படியே மெய் மறந்து பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேரோட கையில் மொபைல், இன்க்ளூடிங் மைசெல்ஃப், என் என் கையில் உட்பட மொபைலில் கையில் வச்சுக்கிட்டு நான் ஒரு பக்கம் கண்களில் பார்த்துட்டு இருந்தாலும் மொபைல் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதை உங்களுக்கும் பார்க்க தருவதற்காக, உங்கள் கண்களுக்கும் விருந்தாக்குவதற்காக. பார்த்தீங்களா? துபாய் துபாய் தான் இல்லையா? அற்புதமான ஒரு வண்ண விளக்குகளுடன் கூடிய அற்புதமான ஒரு நடனம் முடிகிற தருவாயில் இருக்குங்க. சரி, முடிஞ்ச பிறகு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துபாய் மாலுக்கு வந்து மெயினாக அந்த அக்வாரியம் வெளியிலேருந்து பார்த்தது, அது ஒரு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த டான்சிங் ஃபவுண்டைன் ரொம்ப நாளுக்கு பிறகு அற்புதமான இந்த ஒரு நடனம், நீர் நடனம் வந்து ரொம்ப அழகான ஒரு ஆம்பியன்ஸை உண்டாக்கி, நல்ல ஒரு அதிர்வலைகளை, ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங் ஃபீலிங்கை உண்டாக்கி ஒரு சந்தோஷத்தை தந்தது அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஆக்சுவலாக துபாயில் நீங்கள் இருந்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கூட அடிக்கடி வந்து பார்க்க மறக்காதீங்க. ரொம்ப நல்லா சூப்பராக ரொம்ப அற்புதமாக இருக்குங்க ஆக்சுவலாக. யா ரைட்டுங்க. அதான் துபாய் மாலில் எப்போ வந்தாலுமே வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். அதே கூட்டம் தான் இன்றைக்கி வந்தது. அந்த கூட்டத்தெல்லாம் நீங்கள் ஒரே இடத்துல குவிச்ச மாதிரி எங்கே பார்க்கலான்னா இந்த டான்சிங் ஃபவுண்டைன் பக்கத்தில் தாங்க. புர்ஜ் ஹலீஃபா பக்கத்தில் இல்லை டான்சிங் ஃபவுண்டைன் பக்கத்தில். அப்பா எப்படி ஊற்றுது பார்த்தீங்களா ஸ்ப்ளாஷ் ஆகி. அதாவது என்ன சொல்கிறதுன்னு இல்லை, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட பிரம்மாண்டமான, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட கம்பீரத்தோட, வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அழகு உணர்ச்சியுடன் கூடிய நளினமான நீர் நடனம்ங்க. நீர் திவலைகள் ஒன்று ஒன்றும் நடனம் ஆடி நம்மளை மகிழ்விக்குது. ஒவ்வொரு திவலையிலையும் அந்த நடனம் இருக்குங்க ஆக்சுவலாக. அதுதான் டோட்டல் ஃபவுண்டன்லேயுமே நடனம் வந்து பிரதிபலிக்குது. Thank you guys for வாட்சிங். Have a fantastic evening ahead. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.